அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் இப்போ நம்ம அதை பற்றின விஷயங்களை பார்க்கலாம். இந்த செவ்வாய் அப்படின்னா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம காலபுருஷ தத்துவப்படி மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் உடையவர். அப்போ லக்னம் ப்ளஸ் எட்டு கூடையவர், அது நாலோட சேருது. அப்போ அப்படிதான் நம்ம காலபுருஷ தத்துவத்தில் எடுத்துக்கிறோம். அப்போ இதில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் ப்ளஸ் நாலு. அப்போ லக்னம்னா நம்ம எடுத்துக்கிறோம், நாலுன்றது பொதுவாக வீடு வாசல் சொத்து சுகங்களை எடுத்துக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ எட்டாம் இடங்கிறது அது வழியாக ஒரு சில பிரச்சனையும் வரும். அது எப்படிலாம் வருது? இப்போ ஒரு கணவர் இருக்காருன்னா அவர் ஒய்ஃபு ரெண்டாம் இடம், ஒய்ஃபுக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடத்துக்கு ரெண்டு எட்டு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை நான் அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாம் இடம் மாங்கல்யம், இப்போ தாலி கட்டுறதுன்னு ஒரு விஷயம். அப்போ எட்டாம் இடத்துக்கு அது திரிகோண ராசி, இது கடகம். அப்போ அது என்ன ஆகுது, அதனுடைய விஷயம் பாக்கியமாக தரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அப்போ அதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். ரொம்ப ஹைலைட்டும் இதுதான். பெண்களுக்கு சந்திரனோட செவ்வாயோ செவ்வாயோட சந்திரனோ ரெண்டும் ஒரே இடத்துல ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளெல்லாம் சேர்ந்து இருந்தது அப்படின்னா, அதை குரு பார்க்காம இருந்தால் அல்லது லக்ன சுபர் பார்க்காம இருந்தா, லக்ன சுபர் கூட இல்லாம இருந்தா, குருவோட கூட இல்லாம இருந்தால், இது இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்து அது லக்ன சுபரா யாரும் பார்க்காம இருந்தால் பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் வருது. அது என்னையா மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறீங்களா? இது ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தருக்கு இருமுறை மாங்கல்யம் கட்டிக்கக்கூடிய தகுதி வருது. அது எப்படி வருது, அது என்னப்பா திடீர்னு சொல்ற அப்படிலாம் நினைக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்க. இப்போது மேரேஜ் பண்ணுவாங்க, அந்த மாங்கல்யம் திரும்ப ஒரு முறை, அதாவது மேரேஜ் அப்போ ஒரு மாங்கல்யம் கட்டுவாங்க, அதை திரும்ப மா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து திரும்பவும் அந்த மாங்கல்யத்தை மாற்றிட்டு புதுசாக ஒரு மாங்கல்யம் கட்டுவாங்க. இது நடக்கும். சில நேரத்தில் மாங்கல்யத்தையே அடமானம் வைப்பாங்க. அது ரொம்ப கொஞ்சம் வசதி சூழல் கெட்டு இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு சூழலுக்காண்டி அந்த அடமானம் வச்சுருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சில தாய்மார்கள் கல்யாணம் முடித்த பின்னால் கணவரோட சண்டை போட்டுப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு சூழலில் தான் மாங்கல்யத்தை கலட்டி போட்டுட்டு எப்பா நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டு போயிடுவாங்க.
இது என்னன்னா அந்த தோஷத்தை உருவாக்குதா அப்படின்னா நான் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த கணக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு சிலர் இதை தப்பாக எடுத்துக்கூடாது. அதாவது ஸ்டைலுங்கிறது ஒன்று, இல்லை சேஃப்டிங்கிறதும் ஒன்று. மாங்கல்யத்தை நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு வெளியில் போகிறப்ப கவரிங் நகையெல்லாம் போட்டுட்டு போவாங்க. அது ஏன்னா அது தங்கத்தில் இருக்குங்க, அது பத்து பவுன் இருக்குது, இதை நான் போட்டுட்டுலாம் போறக்க முடியாது அப்படின்னு சிலர் வந்து யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரியில் சேஞ்சஸை உருவாக்கி வச்சிருக்கிறது தான் அந்த செவ்வாய் சந்திரன். அதெல்லாம் மாங்கல்யத்தில். இப்போ இது ஒரு டாபிக். அடுத்தது இந்த செவ்வாய் சந்திரனும் சேர்ந்துருச்சுன்னா செவ்வாய் வந்து கட்டுமானம், வீடு கட்டுறாங்க அப்படின்னா சீக்கிரம் அமையாதுங்க, லேட் ஆகும். அந்த வீட்டை வந்து முழுமையாக சீக்கிரம் வேலை முடிக்க முடியாது. அது பாருங்க, இந்த தண்ணி உள்ள ஏரியாவில் இருக்கும், அதாவது குளம், ஏரி, ஆறு இது பக்கத்தில் இருக்கும். இல்லைன்னா நீர்நிலைகள் பக்கத்திலேயே ஒரு சிலருக்கு வீடு அமைஞ்சு அது வந்து பெண்டிங்லேயே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புக்குள்ள இந்த செவ்வாய் சந்திரன் காம்பினேஷனில் தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா புருஷக்காரகம், சந்திரன்னா ஏமாற்றுக்காரகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்சுக்காண்டா நல்ல கடங்காரர் ஆயிடுவார். ஒரு பொண்ணு ஜாதகத்தில் இருக்கு, அந்த அம்மா மேரேஜ் பண்ணி கொடுத்த பின்னால் வீட்டுக்காரர் கடங்காரன் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு பையன் ஜாதகத்திலே இருக்கு அப்படின்னா அப்பா வீடு கட்டி எதை ஏமாந்தீங்களா, கடனானீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமான்றவார். சிலர் இந்த சந்திரன் தான் பாருங்க லிக்யூட் ஐட்டம்னு சொல்லுவோம், சாப்பாடு, உணவு இதெல்லாம். சில தன்மைகள்ல சந்திரன்லாம் இப்போ எட்டுல நீசமா இருக்கிறாரு காலபுருஷ தத்துவத்துக்கு, இல்லை பொதுவாக லக்கணத்துக்கு எட்டுல இருக்காரு அப்படிலாம் எடுத்தீங்கன்னா இந்த சந்திரனும் செவ்வாய் சேர்ந்திருந்தா புருஷன் தண்ணி ஓடுறது, இந்த கொஞ்சம் சிக்கல் பண்றது, அந்த அமைப்பையும் உருவாக்கி தருவார். இதையும் நீங்க அனுபவத்துல பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் பிடிச்ச விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா எது மைனஸ், அந்த மைனஸை திருத்திக்கிட்டா நமக்கு லைஃப்ல நல்ல ஒரு விஷயம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனாலதான் ஒரு கிரக சேர்க்கைக்கு இதெல்லாம் தவறு, இதை நம்ம நடைமுறையில நல்லபடியா வச்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடமும் பார்க்குறோம், ஜோதிடரையும் நாடி போறோம். அப்ப அதை நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அடுத்தது பாருங்க, இப்ப செவ்வாய்னா நெருப்பு கிரகம்னு சொல்றோம், சந்திரன்னா உணவு. அப்ப அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வச்சிருக்கிறது, ஹோட்டலுக்கு மெயின்டைன் பண்றது, இல்லை ஹோட்டல்ல வேலை செய்யறது, மாஸ்டராக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அதாவது சமையல் மாஸ்டராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சிலர் பாருங்க கப்பலில் போய் சமையல் மாஸ்டர் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர செவ்வாய் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அது எங்கள் எங்ககிட்டயே நானே ஒரு தம்பி அனுப்பியிருக்கேன். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு, தம்பி நீங்கள் வந்து கொஞ்சம் படிச்சிங்கன்னா, அந்த உணவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் படிச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு நல்லா இருக்குப்பா அப்படின்னோடனே அவர் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நான் படிக்க போகிறேங்கண்ணா அப்படின்னாப்புல. சந்தோஷமாக போய் படியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு போனார். அதுக்கப்புறம் இன்றைக்கி கப்பலில் சமைக்கிறதுக்கு இவர் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கார். அது அவங்க வீட்டுக்காரமாவும் அதே மாதிரி அமைச்சிக்கிட்டார். இப்போ இப்போ ரெண்டு பேருமே ஃபேமிலியாக போகிறாங்க, ஃபேமிலியாக வராங்க. குழந்தைகளெல்லாம் இங்கே வீட்டில் தாத்தா பாட்டி பார்த்துக்கிறாங்க. அந்த அமைப்பில் நல்ல ஒரு செயலை உருவாக்கி தரதுக்கு வருது. அடுத்தது இப்போ உணவு தொழில் ஒரு பக்கம். இந்த பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்ந்து இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்காரர் டிரைவர் ஆமான்னா ஆமாம்பாங்க. அது எதுக்கு வேணாலும் டிரைவராக இருக்கலாம். என்ன லாரி டிரைவராக இருக்கலாம், பஸ்ஸுக்கு டிரைவராக இருக்கலாம், என்ன ஆம்புலன்ஸுக்கு டிரைவராக இருக்கலாம், கணக்கெலாம் கிடையாது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், செவ்வாய் வேகம் மிக்கது, ரத்த காரகம் அப்படின்னா அடிபட்டவங்களை எதில் ஏற்றுறோம்? ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் டிரைவர் அதிகமாக இருப்பாங்க. அப்போ லாரி டிரைவர், பஸ்ஸுக்கு கண்டக்டர், அதாவது வந்து டெய்லி ரன்னிங்லேயே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இதில் வந்துடுவாங்க. இன்னும் கூட பாருங்க, ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபைனான்ஸில் க வருமானத்தை வாங்கிட்டு வர்றதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கு கலெக்ஷன் ஏஜென்ட்டுன்னு போவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ச செவ்வாய் சந்திரன் அவங்களுக்கே இருக்கும், அல்லது அவங்க மனைவிக்கு இருக்கும். அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி, அந்த காரக உறவுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் இதில் தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு இப்போ வீட்டை சொல்லிட்டோம், வேலையை சொல்லிட்டோம், படிக்கிறதுனே ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த செவ்வாய் சந்திர காம்பினேஷனில் தான் படிப்பே எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்க? படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு இது ஒரு வந்து ஒரு பொண்ணு ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு நாலாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இவர் செவ்வாய் வராரு அப்படின்னா படிக்கிறப்ப இன்ஜினியரிங் படிப்பாங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஏமா அந்த ஏமாற்றம் இருக்கும். திடீர்னு மாற்றிட்டு வேற ஒரு படிப்பாக மாற்றுவாங்க. அதுவும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த செ செவ்வாய்ங்கிறது ஸ்ட்ராங்கானது. அதே அளவுக்கு சந்திரன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது, அது ஒரு திருப்தி அளிக்காததுன்னு சொல்லுவோம். அது அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சந்திரன்னா மாற்றக்கூடியது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இதில் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம். வீட்டுக்காரரை கவனமாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இந்த சந்திரன் அது வந்து கொஞ்சம் தவறான நடவடிக்கைக்கு அடிக்கடி போகும். ஏன்னா இது வந்து செவ்வாய்ங்கிறது வந்து வீரிய காரகம், சந்திரன் வந்து அது சுற்றிக்கிட்டே இருக்கிற கிரகம்னு சொல்கிறோம். அது வந்து அப்போ வீரியத்துக்காக சுற்றிட்டு இருப்பாருங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துடும். அப்போ என்ன ஆகும், வேற எங்கேயாவது ஒரு பக்கம் போய் தப்பு பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வீட்டுக்காரரை சரியாக கவனிச்சிக்கல போகல வரலன்னு அது கொஞ்சம் சிக்கல் வர்றதும் உண்டு. அப்போ இந்த இடத்துல பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொத்துல கடன் வாங்கக்கூடாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு வீட்டை கட்டிடுவாங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே லோனை வாங்குவாங்க. நூறு பர்சன்ட் கடன் கட்ட முடியாதுங்க. இதை நான் அனுபவத்தில் பார்த்துட்டேன். இந்த சந்திரனும் செவ்வாயும் காம்பினேஷன் இருக்கிறவங்க சொத்துல கடன் வாங்கினா கடன் கட்ட முடியாது. அது அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். அதை நம்ம வந்து உங்களுக்கு அதில் சொல்கிறேன். அடுத்தது இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்தா பொதுவாகவே கடன் வாங்கி எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்யக்கூடாது. இதில் சுபகாரியம் அப்படின்னா செவ்வாய் தான் மங்களக்காரகன். அதில் சந்திரனோட சேர்ந்தப்போ ஒரு சிலர்லாம் மேரேஜுக்கே கடன் வாங்குவாங்க. இதெல்லாம் வாங்கக்கூடாது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட் மேரேஜுக்கோ அல்லது சுபகாரியத்துக்கோ கடன் வாங்கி செய்கிறாங்கன்னா லாஸாக ஓவராக இங்கே இருக்கும். அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்களே தவிர கடன் கட்டி முடியாது. இந்த செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் நல்ல விதமாக இருந்தால் வெளியில் போய் மேரேஜ் வைக்கலாம், கெட்டு போயிருந்தால் வெளியில் போகக்கூடாது. லாங்காக மேரேஜ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அங்கேருந்து வரப்போ பார்த்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர்லாம் போவாங்க. போயிட்டு அங்கே வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனையாயிருச்சு, தொல்லையாயிருச்சு அப்படின்னு வருவாங்க. சிலருக்கு அது அமையும், வெளியில் போய் மேரேஜ் பண்ணி கூப்பிட்டு வரக்கு நல்ல அமைப்பு இருக்கும். அப்போ அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். என்ன மங்களகாரியம்னாவே நம்ம செவ்வாய் தான் சொல்கிறோம். அதில் சந்திரனும் செவ்வாயும் சேர்க்க இருக்கிறது. வெளியூர் போவாங்க, போகணும்னு சொல்லும் சூழலும் உருவாகும். அப்போ அவங்கள நல்ல விதமாக இருக்கணும்.
அப்படின்னா நல்ல விதமாக செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் அல்லது நட்பு அந்த ரேஞ்சில் இருக்கணும். இந்த சந்திரனும் அந்த நல்ல ரேஞ்சில் இருக்கணும். ஆட்சி உச்சம் நட்புகளோடு இருந்து அந்த பார்வை சேர்க்கை இதெல்லாம் நல்ல கிரகங்கள் அமைப்பு இருந்தால் போகலாம். இல்லைன்னா அதை அளவோடு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கவனமாக அதை பார்த்து ரொம்ப சௌகரியமாக பண்ண வேண்டிய விஷயம். இதெல்லாம் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா கஷ்டம் அந்தளவுக்கு கொடுத்துரும். அது தொல்லைகளை கொடுத்துருச்சுன்னா நம்ம ஜோசியம் பார்த்ததும் தப்பாக போயிடும், அவங்களுக்கு பெரிய இழப்புகளும் வந்துடும். அப்போ அந்த இடத்துல இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது செவ்வாய்க்கு சந்திர காம்பினேஷன் வரும்போது சொத்துகளால் ஏமாற்றம் வரும், இழப்பு வரும், கடன் வரும், தொல்லைகளும் வரும், கணவரால் தொல்லைகள் வரும், அண்ணா தம்பி பங்கு பிரிச்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும். இதிலெல்லாம் கவனம் இருந்து அதை என்ன ஏதுன்னு பார்த்து அந்த அமைப்புக்கு தகுந்தாப்புல விட்டு கொடுத்து வாழ்க்கையை சரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி தொல்லையாகவே இருக்கே, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செ செவ்வாய்க்கு அப்புறம் சந்திரன் இருந்தாவே எனக்கு நான் இன்னைய வரைக்கும் நான் உங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்து அந்த சில கோயில் வழி வழிபாடு கொடுக்கறதுல சிக்கல் சிங்காரவேலன், இது சிக்கர் சிக்கல் சிங்காரவேலன் கோவிலுக்கு அனுப்பி விடுவேன். அங்கே போயிட்டு சும்மா ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே எல்லா வசதிகளையும் சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அனுகிரகம். அதான் வருஷத்துக்கு வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இது பரிகாரம் கோயில்னு சொல்லி கொடுத்தனாவே போய் வந்து அடுத்த நாளே கூப்பிடுவாங்க, சாமி போயிட்டு வந்துட்டு என்ன செய்கிறீங்க? ஒன்றும் செய்யாது. அது ஒரு தனியாக ஒரு வீடியோவே தரேன். ஏன்னா கோயிலுக்கு போனால் கோடீஸ்வரனாயிரலாம் இல்லை, கோயிலுக்கு போகலாம், அதுக்கு எப்படி எது போகணுங்கிறத சொல்லித்தரேன். அது மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த கிரக இணைவுக்கு போய் வரப்போ ரொம்ப சௌகரியமாக அவங்க கேட்கறது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. இதை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுவோம், பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ விட்டு அடுத்தது புது வீடியோவாக நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன். அனைவருக்கும் நமஸ்காரங்கள், வணக்கங்களும்.